அமெரிக்காக்காரர் என்ன சொன்னார், ஏன்யா இவ்வளவு கஷ்டப்படுற அப்படின்னு கேட்டார். இல்லை, இந்த இவ்வளவு எருவெல்லாம் வண்டியில் அள்ளி கொண்டு போய் நிலத்துல கொட்டிக்கிட்டு இருக்கியே, இவ்வளவு கஷ்டமான வேலை. இந்த மாதிரி என் யூரியாவை சைக்கிள் கேரியரில் வச்சுட்டு போய் அப்படியே லேசாக தூக்கிட்டு வந்துடலாம், அதை விட இது ஈஸியாகும்னு சொல்லி விட்டு பிடிக்கிறாங்க. அப்போட நம்ம விவசாயி சொன்னார், நீ கடையிலேருந்து கொடுக்குறேன்னு சொன்னால் காசு கேட்பியே, ஆமாம் காசு இல்லையே கடன் கொடுக்குறேன், கடன் கொடுத்தா வட்டி கேட்பியே, நான் வட்டி கட்ட முடியலன்னு என்ன செய்யறது, வட்டிக்கு வட்டி கொடு. அப்புறம் மந்திரி போய் ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வந்தாங்களே, அதானே Green revolution சொன்னோம். அது எப்படி Green revolution? Exploitation. நிறைய பணம் வச்சிருக்கிறவங்க கடனுக்குன்னு சில சாமான்களை கொடுத்து விட்டு அது உங்களுக்கு திருப்பி கொடுன்னு சொல்லும்போது விளைஞ்சதை விற்று தான் இவர் பொழைக்க வேண்டியிருக்குது. விளைஞ்சதை விற்ற பிறகு அவர் இப்படி எதை வச்சுட்டு வாழ்க்கை நடத்துறது? அப்பதான் விவசாயி நினைக்கிறாரு, விவசாயமே கை கொடுக்காது, நம்ம பிள்ளை எங்கேயாவது போய் எப்படியாவது பொழைச்சிக்கிட்டோம் அப்படின்னு அதுக்குள்ளே போயிட்டார். அந்த பில் மெடிசன் சொன்ன பாருங்க.